என்ன திட்டாத, நான் ஒன்னு எடுக்கிறேன்.
எடு.
மறுபடியும் என்னைய கூப்பிட்டு தொலைஞ்சிடாதீங்க.
இவர் வந்து ஒரு பழங்காலத்து ஊறுகாய் ஜாடி.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
பழங்காலத்து ஊறுகாய் ஜாடினா நீதான் மாமா.
அவர் கூட
நீங்க தான்.
ஜெய் ஜெய் பாய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நீங்க சமைக்கும் போது பாதியிலே விட்டுட்டு போயிடுறீங்க. ரெண்டாவது ஏன் என்னையவே கூப்பிடுறீங்கன்னு ஒண்ணும் புரியல எனக்கு.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடன் போல தோணும்.
கார்த்திக், ஃபேமிலி வந்திருக்காங்க, பார்த்து நடந்துக்கோங்க.
You please don't close your mouth.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு உனக்கு எங்க தெரிய போகுது?
எதுக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க?
மேடம், எனக்கு மெசேஜ் பண்ணவே தெரியாது.
காமெடி.
கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது. போ.
சீதா எங்கேன்னு?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல மேடம்.
என்னடா இழிப்பு?
எங்க குயின்ஸ்லாண்ட் அந்த மாதிரி ஏதாவது வெக்கேஷன் போயிட்டு வருவோமா? என்ன செய்ய போறீங்கன்னு
சுவியம் பண்றோம்.
அப்படின்னா ஆபரேஷனா?
சம்பளமே இல்லாம வேலை செய்யறவங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா?
எதுக்கு உனக்கு இங்க என்ன வேலை?
நான் ரெஸ்டும் போறேன்.
போடா பொறுக்கி.
நீ பயந்துட்ட லூசு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதான் முன்னாடியே கண்ண பண்ண புரியுதா?
வேணாம் வேணாம்.
ஏதாவது பிரச்சனையாக்கா?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
அங்க ஏறுது. அடிக்க மாட்டல்ல? ஓகே, இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க ஆசிஃபா?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அதானே எங்க அண்ணன் அப்படி கலாய்க்க கூடாது நீங்க. எனக்கு கோவம் வருது.
அப்படியா? எப்படி சொல்றீங்க? இப்படி கலாய்க்க கூடாதா?
டேய், எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறி தான் போவேன்.
குடும்பம் மொத்தமா வயலண்டாவே இருப்பீங்க போலேடா. சரி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் வந்து அடுத்த
போடா போடா, புளியங்கோட்டைக்கு போறேன்டா.
மட்டனை ஃபுல்லா கழுவி மட்டனை கழுவிடுங்க.
இருப்பா. அங்க யாரு அங்க பாரு யார் வந்திருக்காங்க.
நீங்க.
ஓ, இவரா?
ஏய்,
தெரியலையா அவனுக்கு?
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன இருந்தாலும்
நீங்க போறீங்க, இன்கிரீடியன்ட் கூடயே கூட்டு போறீங்க.
எதுக்கே தேவையில்லாத ஆள் கூட
எங்களுக்கு மாஸ்க் போடுற ஒரு டைம் வரும் தெரியும்ல? ஐ மீன் இது கிளவுஸ் போடுற டைம்
வரும், ஆனா வராது.
கொஞ்சம் டைம் என்னன்னு பார்த்து சொல்லலாம்.
டைம் பார்க்க தெரியல, என் வாட்ச் கட்டுற கைட்டு
அலர்ட்.
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
அலர்ட்.
இப்படியே சுத்திட்டே ஒரு நாள் பைத்தியம் புடிச்சுதான் நான் சுத்த போறேன்.
இப்போ வந்து பண்றதுல தப்பு கண்டுபிடிக்கிறான்.
தப்பு கண்டுபிடிப்பான்.
ஆமா, அந்த அளவுக்கு செஃப் ஆயிட்டான் அவன்.
வாயிலடி வாயிலடி வாயிலடி. ஏ ஓ வாயிலடா.
செஃப் ஆயிட்டான்னு சொல்லாதீங்க. அந்த ப்ளூ சட்டை போட்டிருக்காருல, அவரே என்ன செஃப் ஆகல, சும்மா தான் இருக்காரு. அதுக்காக சொல்றேன். அதனால
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சொல்லாதீங்க.
நான் காரணம் இல்ல.
ஏன் மாமி பயப்படுறீங்க? சீரியல் மாமியார் மாதிரி ஏன் பயப்படுறீங்க? தைரியம் தைரியமா இருங்க.
என்ன திமிரா பேசிட்டு போய் பாருங்க, பயப்படல.
அதுக்கு குரேஷ் சொல்றான், இந்த ப்ளூ சூட் இருக்கிறல்ல அவரே என்ன செஃப் ஆகல அப்படின்னு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு
ப்ளூ சட்டை போட்டிருக்காருல அவரே இன்னும் செஃப் ஆகல.
சார்,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தம்பி கொஞ்சம் தள்ளுப்பா, ஒரு நிமிஷம்.
தம்பியா
நக்கல்யா அவனுக்கு.
ராமர் இதுல வந்து ஒரு கப் மாவு போடணும். மாவு
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எந்த ஐலாண்ட்ல விட்டாலும் போயிச்சு.
மாமா நீ எல்லாம் நடு ரோட்ல நின்னா கூட உன்கிட்ட தொழில் இருக்குன்றாரு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நடு ரோட்ல நான் ஓரத்துல நிப்பேன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
சொன்னது அவன் நடு ரோடு எவன் சொன்னான்?
ரெண்டு நிமிஷம் தான் போய் பேசிக்கிந்த செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட.
தோணல.
சாப்பிடணும்.
வேண்டாம். டான்ஸ் வேணுமா டான்ஸ் கிடைக்கும், நகைச்சுவை வேணுமா நகைச்சுவை கிடைக்கும்.
அம்மா உனக்கு இவரை பிடிச்சிருக்காமா?
எனக்கு ராமரை எப்பவும் பிடிக்கும்.
Is it?
Is it?
ராமாயணத்துல
அவங்க கடவுள் ராமரை பத்தி சொல்றாரு.
சிஸ்டர்களை நல்லா பாத்துக்கோங்க. சிஸ்டர் என்ன கேக்குறாங்களோ அதை வாங்கி.
ராமர் பிரியங்காவை சிஸ்டர் என்று அழைத்த காட்சி.
Okay sister.
Okay brother, bye brother.
Brother sister தனியா போறாங்க, பொறுக்கி பசங்க எவனா கிண்டல் பண்ண போறாங்க.
உங்களுக்கு ஏன் குரேஷியன் பேர் வச்சாங்க?
அது வந்து நம்ம முஸ்லிம்ஸ்ல வந்து அந்த நபிகள் நாயகம் அவருடைய வம்சத்தோட பேரும்.
அப்படியா? அப்படித்தான்.
இல்ல நீங்க குரேஷி இல்ல, குரேஹி தானே நீங்க?
குரேஹியா? ஏன்?
அது ஆன்றதுனால he she வராதுல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதுல போடாதீங்க, என்ன கேக்குறீங்களா?
ஏன் உயிரை போட்டு எடுக்கிறேன்?
இதெல்லாம் ஒரு மிக்ஸில போட்டு அடிச்சு.
ஏன் டென்ஷன் ஆவற? ஏன்டா இப்ப டென்ஷன் ஆவற?
மச்சான் நீ ஏன்டா டென்ஷன் ஆற?
அக்ஷய் உன் டேபிள்ல இருந்து இத எடுத்துக்கற அக்ஷய். ஐயோ அம்மா அம்மா அம்மா.
என்னாச்சுமா?
என்னப்பா நாய் எத்துது? அட தண்ணி வைங்கப்பா. தண்ணி எல்லாம்
என்ன மாப்பிள்ளை, என்ன என்ன என்னாச்சு? அக்கா மேல கை வைக்கிற வேலை வேணாம், முடிச்சிடவா?
யாரு எதை பேசுறதுனே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
என் மேல கை வச்சனா கூட விட்டுருவேன்.
அப்ப போடா.
கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும்.
ஏய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
கூடவே என் காடலே என்
போரசா அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.